அட்டேங்கப்பா, அப்படியே நீங்கள் திக்காக தூக்கிட்டாலும் நாளையிலேருந்து சென்னையில் tea, coffee, ragi malt, Boost, Bournvita, Horlicks இதெல்லாம் விலை ஏற்றுறாங்களாம். ஏற்கனவே கோயம்புத்தூரில் தூக்கி அப்படியே சுற்றுலா உட்கார வச்சுட்டாங்கன்னு வைங்க. அங்கே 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 போய் இறங்குனாங்கன்னா நம்ம ஆளுங்களாம் டீயே குடிக்க மாட்டாங்க. வேண்டாம், நான் சென்னைக்கு போய் டீ குடிச்சிக்கிறேன்றாங்க. பட் ஆனால் சென்னைக்கும் கோயம்புத்தூருக்கும் இடையில ஒரு சின்ன டிஃப்ரென்ஸு. ஓரளவு கம்பேரிட்டிவ்லி சென்னையை கம்பேர் பண்ணுறப்போ கோயம்புத்தூரில் டீயும் காஃபியும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம். அதுக்காக இந்த ஆடில் வர்ற மாதிரி அப்படியே ஸ்மெல் பண்ணி உள்ளே போய் நாடி நரம்பெல்லாம் சிலுக்கிற அளவுக்கெல்லாம் எவனும் இங்கே டீ போடலை. முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுக்க. அப்படியே போட்டாலும் அதை பதினஞ்சு இருபது ரூபாய்க்கெல்லாம் கொடுக்குறதுக்கு யாரும் தயாராக இல்லை. இப்போது சென்னையில் டீ விலையை ஒன்றாந்தேதியிலேருந்து செப்டம்பர் ஒன்றாந்தேதியிலேருந்து பன்னெண்டு ரூபாய்க்கு விற்ற டீ பதினஞ்சு ரூபாய்க்கும், பதினஞ்சு ரூபாய்க்கு விற்ற காப்பி இருபது ரூபாய்க்கும், பார்சல்லாம் வந்து டீ நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கும் காப்பி அறுபது ரூபாய்க்கும் கொண்டு போயிட்டாங்க. ஏற்றுறதுல ஒன்றும் தப்பே கிடையாது. அது நல்லா டீ போடுறவன் ஏற்றணும், குவாலிட்டியாக கொடுக்குறவன் ஏற்றணும், டேஸ்ட்டாக போடுறவன் ஏற்றணும். அவன் ஏற்றுனா ஒரு பய வருத்தப்பட மாட்டான். இது வரைக்கும் அவனுக்காச்சும் டீ கடையில் போயிட்டு உண்மையிலே டீ இப்படித்தான் இருக்கணும் நம்ம ஃபிக்ஸ் ஆகிட்டோம். வெளியில் டீ குடிக்கிறவங்க நல்ல டீ எங்கேயாவது குடித்தோம்னா இதுக்கு பேர் தான் டீயா அப்படின்ற அளவுக்கு நமக்கு தோன்ற அளவுக்கு நம்மளை ஆக்கி தான் வச்சுருக்காங்கன்னு வைங்க. அவங்கள சொல்லி குத்தம் இல்லை. ஏன்னா இவங்க பாலில் தண்ணியை கலக்கலை, தண்ணியில் தான் பாலை கலந்து நமக்கு தாராளமாக போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் டீ கடையெல்லாம் போனோம்னா ஏன்டா டீ குடிக்க வந்தோன்ற ரேஞ்சுக்கு மாஸ்டர் பண்ணுவேன். அவன்கிட்ட பத்து தடவை கெஞ்சணும். அவன் நம்மளை பார்ப்பேன், பிச்சைக்கார மாதிரி பார்ப்பேன். ரைட்டு, ஓகே, ஆ டீயா இரு தரேன், இரு வெ வெயிட் பண்ணு. இந்த பேச்செல்லாம் இங்கே வரும் சார். எதுக்குடா சரி டீ விலையை ஏற்றுறாங்கன்னு கேட்டால், பால், டீத்தூள், காப்பித்தூள், அத்தியாவசிய பொருள் ஐயா பொருள் எல்லாம் வந்து உண்மையிலே விலை ஏறத்தான் செய்யுது. அதெல்லாம் யாரும் இல்லைன்னுலாம் சொல்ல கிடையாது. எல்லா பொருளும் ஒரு வகையாக ஏறித்தான் இருக்குது. ஏற்றுற பொருளுக்கு இவங்க ஒரு காப்பிக்கு அஞ்சு ரூபா ஏற்றுறாங்க. ஒரு காப்பிக்கு அஞ்சு ரூபானா ஒரு லிட்டரு பால் எவ்வளோ ஏற்றுவாங்க? ரெண்டு ரூபா, மூணு ரூபா, அஞ்சு ரூபா. டீத்தூள் ஒரு கிலோவுக்கு பத்து ரூபா, இருபது ரூபா. காப்பித்தூள் அவன் அப்படியே ஒன்றுக்கு ரெண்டாக ஏற்ற போகிறான். அப்படியே ஏற்றுனாலும் நீ ஒரு அரை லிட்டரு பாலை வாங்கி அஞ்சு பேருக்கு கொடுக்குற மாதிரி தான் பேசுவாங்க. அரை லிட்டரு பாலை வாங்கினா இவங்க அரை ஊருக்கு கொடுப்பாங்க ஊற்றி விட்டு. நிஜமா சார். அதில் இது இது டீ கடையில், இதில் கேனில் ஓடுறதுலாம் இருக்குது. அவங்க நிலமையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அவங்கெல்லாம் வந்து இன்னும் கொடூரம், பாவம். விற்கிறவனும் பாவம், குடிக்கிறவனும் பாவம். அட இவங்க இதை பற்றி எங்கேயுமே அதாவது டீ கடையெல்லாம் ஒட்டு மொத்தமாக ஒன்றா சேர்ந்து நாங்கள் ஏற்றுறோம். எனக்கு அதாவது டீ ஓடும், இனிமேல் காஃபி ஓடுமா நார்மல் டீ கடையில்? இல்லை, நான் ஒரு கடையில் வாங்கி குடிக்கிறேன், நல்லா கொஞ்சம் அதாவது என்ன குவாலிட்டியான ஒரு காப்பி அமைஞ்சது நமக்கு. அந்த காப்பியோட விலையே வந்து முப்பது ரூபா ஒரு காஃபி டம்ளர். ஆனால் காஃபி குடிச்சேன்னா நிற்கும். டீ கடையில் போடுறதெல்லாம் குடித்தோம்னா விற்கும், உள்ளே போய் சிக்கும். அடுத்து உள்ளே என்ன இறங்குனாலும் உடம்பு ஒத்துக்குமான்றது தெரியாது. இதெல்லாம் வந்து நம்ம செட் அந்த டீ கடையில் லோ சார் உண்மை, லோக்கல் டீ கடையில் நம்ம காப்பி குடிக்கிறதுக்கு நாம் நம்ம உடம்பை செட் பண்ணணும். இந்த ஜிம்முக்கு போய் பாடியை செட் பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி செட் பண்ணணும். இப்போ இனிமேல் இந்த இருபது ரூபா போடுறாங்க, இருபத்தஞ்சி ரூபா பெட்ரோ கிட்டத்தட்ட பெட்ரோலும் டீசலும் காப்பியும் ஒரே ரேஞ்சுக்கு மெயின்டைன் ஆகிறதுக்கு கொண்டு வர போகிறாங்க. அதுக்கு தான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். யார் கேட்க போகிறா? நல்லா கேட்டுங்க, ஒரே வார்த்தையில் சொல்லுவாங்க, இஷ்டம் இருந்தால் டீயை குடி, காப்பியை குடி, இல்லாட்டா உன் வீட்டில் போய் காய வச்சு குடிச்சிக்கம்பாங்க. ஆனால் எல்லோரும் அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க சார். பதினஞ்சு இருபது ரூபான்றது ஒரு நாளைக்கு நம்மளாம் வந்து டீயெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு குடிக்கிறவன் இல்லை, முழுவதுமாகவே டீ காஃபி தான் ஓடிக்கிட்டு இருக்கு உள்ளே. ப்ளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தா கஃபைன் மட்டும்தான் இருக்கும், வேறு எந்த ப்ளட் குரூப்பும் இருக்காது. அந்த அளவுக்கு இருக்கிற எங்களுக்கு திடீர்னு டீயை டீயை ஒழுங்காக அதாவது விலையை ஏற்றுறோம், எங்களால் தாங்க முடியலன்னு சொல்கிறவங்க நல்லா தாரோம், கஸ்டமர் வந்து ரசித்து ருசித்து திரும்ப குடிக்கணும். குடிக்கிறது ஒரு ஹேபிட் ஆகி போச்சு. எப்படி சரக்கடிக்கிறது ஒரு ஹேபிட்டோ அந்த மாதிரி டீ காஃபி குடிக்கிறது ஒரு அடிக்டிவ் ஒரு ஹேபிட் ஆகி போச்சு. அந்த ஹேபிட்லேருந்து வெளியில் வர முடியாமல் தான் கண்டது. பல தடவை நான்லாம் பாதி கிளாஸ் அப்படியே வச்சுட்டு வந்திருக்கேன். வைக்க முடியாது, நம்மளும் முண்டி முணங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு உள்ளே இறக்கி எப்படியாவது தள்ளிடுவோன்னு தான் நினப்போம். ஆனால் அது உள்ளே தள்ளுறதுக்குள்ளே உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியில் தள்ளிடும் போல். அதனால் பாதியில் அங்கேயே வச்சுட்டு வந்துடுது. சொல்ல வர்றது ஒன்றே ஒன்று தான், நீ காப்பியை இருபது ரூபா இல்லை முப்பது ரூபாய்க்கு கூட போட்டுக்க, ஆனால் குடிக்கிற மாதிரி போடு.